Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் 6ஆம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் mk stalin அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார். அரசின் திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்ய நீங்கள் நலமா என்ற புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கோவை ஈசா யோகா மையத்தில் வருகிற 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு அதில் கலந்து கொள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி வார இறுதி விடுமுறை மற்றும் சுபமுகூர்த்த நாட்கள் என தொடர்ச்சியாக வருவதால் சிறப்பு பேருந்துகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை 1100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, TamilNadu அரசின் திரைப்பட விருதுகள் விழா இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவில் திரைப்பட விருதுகளை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் வழங்குகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக தேமுதிக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள நிலையில் தொகுதியில் இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்த பார்த்தீங்க அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிட அருங்காட்சியகம் இன்று முதல் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்த பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்புக்கு கர்நாடக ஹைகோர்ட் தற்காலிகமாக தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு வரும் 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் மார்ச் 14 அல்லது 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, மார்ச் 6ஆம் தேதியான இன்று பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் முதல் நீருக்கு அடியில் இயங்கும் மெட்ரோ சேவையை தொடங்கி வைக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்காளதேசத்துக்கு 64,400 டன் வெங்காயம் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் நிறுவனத்திற்கு ரூ. 16,500 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக ஆன்லைனில் அப்டேட் செய்து கொள்ள வருகிற மார்ச் 14ஆம் தேதி தான் கடைசி நாள். ஒவ்வொரு ஊரிலும் இருக்கும் அரசு பொது சேவை மையங்களுக்கு சென்று அதை அப்டேட் செய்து கொள்ளலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வருவாயை அதிகரிக்கும் வகையில் மெட்ரோ அருகே மினி மால், வணிக பொழுதுபோக்கு மற்றும் அலுவலக கட்டடங்களை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது தகவல் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பயணமாக நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சென்னை வந்தார். மேலும் கல்பாக்கத்தில் அணுசக்தி துறையின் பணிகளை தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பொறியாளர், சுகாதார ஆய்வாளர், வரைவாளர், பணி ஆய்வாளர், மேற்பார்வையாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான நேரடி காலி பணியிட எண்ணிக்கை 2455ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை தெரிவித்துள்ளது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க பள்ளி வாசல்களுக்கு ரூ. 26 கோடி செலவில் 7400 மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க முதலமைச்சர் mk stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனையின் தொகுப்பான TNPSC தேர்வு Group 4 என்னும் வழிகாட்டி நூல் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் 2024 மற்றும் 2025 கல்வியாண்டில் 6ஆம் வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதிதாக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டு 4 வகை சான்றிதழான ஜாதிச் சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று மற்றும் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மார்ச் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வருடாந்திர தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் 2023 ஏற்பட்ட பெரும் புயல், பெருமழை மற்றும் பெரு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள மக்களின் சேதமடைந்த வீடுகளில் பழுது நீக்கம் மற்றும் கட்டுமானத்திற்காக ரூ. 45 கோடி தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் பொன்முடி MLA பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதால் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பழனி கோவிலில் கிரிவலப்பாதையில் தனியார் வாகனங்களுக்கு வரும் 8ஆம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வசதிக்காக கோயில் நிர்வாகம் சார்பில் மினி பஸ் மற்றும் பேட்டரி கார்கள் இயக்க ஏற்பாடு செய்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோயில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கில தேர்வு 12,696 மாணவர்கள் தேர்வு எழுதவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் 3 பேர் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம். இன்று சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 102 ரூபா 63 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 94 ரூபா 24 காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 48,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 78 ரூபாய் 20 காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.